ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thalaivar 171 படத்தோட மாஸ் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிராக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டாரோட நடிப்பில் வேட்டையன் படம் இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. இன்னும் சில நாட்களில் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் விறுவிறுப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். சமீபத்தில் தான் இந்த படத்தோட ரிலீஸ் பற்றின அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி அக்டோபரில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்நிலையில் சூப்பர் ஸ்டாரோட அடுத்த படமான thalaivar 171 படத்தோட அப்டேட்டும் ஒன்றொன்னா வந்துட்டுருக்கு. இந்த படத்தோட டைட்டில் ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியாக இருக்குது. அதை தொடர்ந்து இந்த படத்தோட கதை குறித்த தகவலும் வெளியாக இருந்துச்சு. இந்த படம் 2013 வெளிவந்த ஹாலிவுட் படமான தி பர்ஜுங்கிற படத்தோட தழுவலாக உருவாக இருக்கிறதா கூறப்படுது. The Purge படத்தோட கதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த படத்தோட கதை பற்றின வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா thalaivar 171 படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக யார் நடிக்க போகிறாங்கங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி thalaivar 171 படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக நடிகை சோபனா நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. நடிகை சோபனா ஏற்கனவே சூப்பர் ஸ்டாரோட தளபதி படத்தில் அவரோட காதலியாக நடிச்சிருப்பாங்க. அந்த காதல் காட்சிகளும் படத்தில் ரொம்ப அருமையாக ஜெல்லாக இருக்கும். இந்நிலையில் 33 வருஷத்துக்கு அப்புறமா சோபனா சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக நடிக்க இருக்காங்க. ஆங்கில படமான The Purge படத்தோட கதையை தழுவி thalaivar 171 படம் உருவாகிறதால படத்தோட கதைப்படி நடிகை சோபனா ரஜினியோட மனைவியாக நடிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது.